சாவித்திரி அத்தைக்கு வீட்டுக்கு வந்திருக்கிறேங்க. இன்னைக்கு பாருங்க, அத்தை வந்துட்டு அடுப்பில் சமையல் செய்யறதெல்லாம் பார்த்துட்டு சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா அத்தைக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஹாய்,
குக்கர், அரிசி, அதே மாதிரி வந்துட்டு கேஸ் ஸ்டவ் எல்லாமே. சிஸ்டர் வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
என்ன சிஸ்டர் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க.
எனக்கு பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு.
சரிங்க.
எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. உங்க வீடியோ பார்த்த அத்தையை பார்த்ததுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்கள பார்த்து கஷ்டத்தை விட எங்களுக்கு அவங்க ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி, சரிங்க சிஸ்டர்.
ஃபர்ஸ்ட் என் சிஸ்டர் கிட்ட தான் இதை கன்வே பண்ணினேன்.
சரிங்க சிஸ்டர்.
அவங்க இது என்னோட பாட்டி, இவங்க கிட்ட சொல்லவும் போலான்னாங்க.
சரிங்க.
சரி, இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். மனசார வந்து என்னோட அம்மாவுக்கு பண்ற மாதிரி நான் பண்ணியிருக்கேன்.
சரிங்க சிஸ்டர்.
இன்னும் என்ன வேணுமோ அவங்களுக்கு கண்டிப்பா நாங்க பண்ணுவோம்.
சரிங்க சிஸ்டர், நல்லதுங்க.
அம்மா, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கல்ல?
அத்தை.
சந்தோஷமா இருக்கு சார், சந்தோஷமா இருக்கு
சரி அத்தை.
எப்பவும் உங்க கூட நாங்கெல்லாம் இருப்போம். எதுனாலும் கூப்பிடுங்க.
சார். எனக்கு நன்றி சார்.
சரி அத்தை, அழுகக்கூடாது அத்தை.
நன்றி. இது வரைக்கும் என்னை இழுத்து கொடுத்தது எனக்கு நன்றி.
அத்தை அழுகக்கூடாது, அழுகக்கூடாது. என்னத்துக்கு அழுகிற விடு, அழுகாத அத்தை.
அழுகலாம் கூடாது,
அவங்க இது பண்றாங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு.
அழுவ கூடாது சொல்லுங்க. நாங்க எப்பவும் உங்க கூட இருப்போம், சரியா? நான் இருக்கேன்,
எப்பனாலும் கூப்பிடுங்க, நாங்க வருவோம்.
சரி சரி, கூப்பிடு சாமி, கூப்பிடு.
ம்.
இவ இருக்கா. எப்பனாலும் எங்களுக்கு ஏதா இருந்தாலும் கூப்பிடுங்க. நாங்க வர முடியலனாலும் இவளும் இவளும் கூட வந்துருவாங்க, சரிங்களா?
சரி சாமி, சரி
உங்களை பாக்குறதுக்காக என்ன பிரச்சனைனாலும்
சரிங்க சிஸ்டர்.
சரி.
நாங்க இருக்கோம். என் தம்பி சிவா இருக்கான்.
ஆ
உங்களுக்கு என்ன பிரச்சனை எல்லாத்தையும் நாங்க பண்ணி கொடுக்குறோம், சரிங்களாம்மா?
சரிங்க சிஸ்டர்.
சரி சரி சரி
சரிங்க.
நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க, சரிங்களா?
சரி
பாத்துக்குங்க, சந்தோஷமா இருங்க.
ம்.
சரி சரி.
சரிங்க சிஸ்டர். சரிங்க.
தேங்க்யூண்ணா.
Thank you, thank you.